அனைவருக்கும் ரமணா ரவியின் இனிய வணக்கங்கள். இந்த காலத்தை வென்றவன் தொடரில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வசந்த மாளிகை படத்தில் வர கலைமகள் கைப்பொருளே. இந்த பாட்டை போய் பிடிக்காத யாருக்குன்னா இருக்குமா? சுசீலா அம்மா எவ்வளோ அழகாக இனிமையாக பாடியிருப்பாங்க. அதை விட வண்ணமயில் வாணிஸ்ரீ, வாணிஸ்ரீக்கு நாங்கள்லாம் எங்கள் பீரியடில் அப்போ அப்படி தான் பேர் வச்சுருப்போம். ஏன்னா அது என்னன்னு தெரியல, டைட்டில் அவங்களுக்கு அப்படி தான் கொடுப்பாங்க. வா வான்னு வராப்புல அழகாக அந்த வசந்த மாளிகை அப்படிங்கிற ஒரு படம் நினச்சிக்கிட்டிங்கனாலே சிவாஜியும் வாணிஸ்ரீயும் இருக்காப்புல ஒரு பெரிய ஒரு இது மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரு என்ன இது இது அதை ஒரு மாளிகை தான் அது. அந்த போஸ்டரில் எனக்கு இன்னும் கூட நல்லா ஞாபகம் இருக்குது. என்னோடய பள்ளி பருவம்னு நினைக்கிறேன், I think. அப்போ பார்த்தா அழகாக வாணிஸ்ரீயும் சிவாஜியும் இருக்காப்புல ஃபோட்டோஸ் போஸ்டர் தான் இருக்கும். அதுவும் வாணிஸ்ரீயும் சிவாஜியும், அந்த வாணிஸ்ரீக்கு ஒரு பெரிய கொண்டை ஒன்று போட்டிருப்பாங்க, ஏர் ஹோஸ்டஸாக இருப்பாங்க கதையில். அப்போ அப்போ ரொம்ப அழகாக இருக்கும். அது என்னன்னு தெரியல, எந்த கோணத்தில் இத்தனையும் பார்த்தா சிம்பிள் ட்ரெஸ் தான் வாணிஸ்ரீன்னு எடுத்துக்கிட்டோம்னா. அவங்க எல்லா படத்துலையுமே கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும் அவங்களோட அலங்காரம். அந்த அந்த வசந்த மாளிகை வந்து வெள்ளி விழா கண்ட ஒரு படம். வெள்ளி விழா கண்ட ஒரு படம்னா அதில் சிவாஜி எப்படி நடிச்சிருப்பாருங்கிறது சொல்ல தேவையே இல்லை. அதை ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டோம்னா, சிவாஜி ரசிகர்கள்கிட்ட நீ எத்தனை தடவை பார்த்தேன் அப்படின்னா நிறைய தடவை பார்த்துருப்பாங்க. அவர் நின்றா ஒரு கைத்தட்டல், அவர் போனால் ஒரு கைத்தட்டல், அவர் சிரித்தா ஒரு கைத்தட்டல். அது ஒரு பீரியடில் ஆக்ஷன் ஹீரோ மாதிரி அவங்க சிவாஜிக்குன்னு ஒரு தனி ஒரு தனிப்பட்ட ஒரு இது இருந்தது. அப்போ அதெல்லாம் ரசிச்சுட்டு இருந்த ஒரு பீரியடு. அதனால் எல்லாருமே அந்த படத்தை ரசிக்காதவங்களே இல்லை. அதில் வந்து எல்லாம் நிறைய பாடல்கள், குடிமகனே பாடலாகட்டும், இல்லைன்னா இரண்டு மனம் வேண்டும் ஆகட்டும், டிஎம்எஸ் வந்து ஃபுல்லாக சிவாஜிக்காக வேண்டி சிவாஜி பா சிவாஜிக்கு இயல்பாகவே சிவாஜியோட குரலை அப்படியே கொண்டு வந்திருப்பாருன்னு சொல்லிட்டு டிஎம்எஸ் மேலே ஒரு பெரிய ஒரு இதுவாகவே சொல்லுவாங்க. எம்ஜிஆருக்கு பாடும்போது எம்ஜிஆர் மாதிரியும், சிவாஜிக்கு பாடும்போது சிவாஜி மாதிரியும் பாடுவார். இன்றைக்கும் வசந்த மாளிகைன்னு எடுத்துகிட்டு பார்த்தோம்னா தத்துவ பாடல்கள், இந்த குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அந்த சாங்ஸு, அப்புறம் கடைசியில் அவர் வந்து யாருக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் பாடுவார் பாருங்க, இந்த மாளிகை வசந்த மாளிகை இதெல்லாம். அதில் சுசீலா பாடிய இந்த பாட்டு வந்து அந்த படத்துக்கே வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி இருக்கும். எல்லாரும் என்னமோ திடீர்னு வீணை சத்தம் கேட்குதுன்னு எல்லாம் அந்த ம பங்களாவில் இருக்கவங்க எல்லாரும் வந்து பார்க்குறாப்புல எடுத்திருப்பாங்க. உண்மையிலேயே வாணிஸ்ரீ அந்த வீணையை வச்சுக்கிட்டு பெரிய ஒரு கைத்தேர்ந்த வீணையை வாசிக்கிறவங்க மாதிரி வாசிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து நடிகர்களுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வீணை வாசிக்க பழகிக்க மாட்டாங்க.
ஆனால் நம்மளுக்கு சினிமாவில் பார்க்கும்போது பார்த்தோம்னா அந்த பட்டணத்தில் பூத்தில் நான் அந்த காலத்தில் ரொம்ப வியந்து போவேன். அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி பாட்டும்போது கேஆர் விஜயம்மா வீணை வாசிக்கிறாப்புல இருக்கும். அப்போ எனக்கு அந்த பீரியடில் என்னமோ ரொம்ப கட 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 கடன்னு அழகாக வாசிக்கிறாப்புல இருக்கும் அப்படின்னு. அப்புறம் தான் ஷூட்டிங்லாம் போய் பார்க்க வரும்போது பார்த்தோம்னா அந்த அளவுக்கு இல்லை, அவங்கள நடிக்க சொல்கிறாங்க, மற்றபடிலாம் எல்லாமே எடிட்டிங்கு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்துக்கிறாங்க. அதில் அவங்க வந்து ரொம்ப அழகாக வாசிக்கிறப்பல வருது. ஆனால் கொஞ்சம் கடினம்தான். இசைக்கருவிகளை வாசிக்கிறாப்புல நடிக்கிறதும் ஒரு கடினம்தான். ஈஸியாக வசனம் பேசிட்டு போயிடலாம், ஆனால் நடிக்கிறது கஷ்டம்தான். இன்றைக்கி நம்ம வந்து இந்த இந்த வசந்த மாளிகையில் வர கலைமகள் கைப்பொருளை பற்றி பாட்டை பற்றி பார்க்குறோம். எப்போவுமே இந்த நாகிரெட்டி சக்கரபாணி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பெரிய ஜாம் ஒரு அதாவது இந்த ஃபிலிம் இந்த ஃபிலிம் சொசைட்டி இண்டஸ்ட்ரியில் பெரிய ஒரு அதிபர்கள். விஜயா வாகினி ஸ்டுடியோ இன்றைக்கும் வடபழனியில் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இவங்க நிறைய படம் எடுத்திருக்காங்க. அதில் வந்து இவர் ஒரு பெரிய ப்ரொடியூசர் விஜய், இவர் நாகிரெட்டி சக்கரபாணி இவங்கக்கிட்டெல்லாம் பார்க்குறதே கஷ்டம். அவங்க வந்து எம்ஜிஆர் சிவாஜி வச்சு தான் நிறைய எடுத்திருக்காங்க. நம் நாடு, சிவாஜி கணேசனை வச்சு இந்த படம், அது மாதிரி. அப்புறம் நிறைய ஜெயலலிதா அம்மா கூட நடிச்சிருக்காங்க அவங்களோட தயாரிப்பில். அப்போ வந்து ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, கண்ணதாசன் தான் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நாகிரெட்டி என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நாள் சரி என்ன தான் இவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மியூசிக் வந்து ஏவிஎம்ல நடந்துகிட்ருக்கு போல இருக்கு. அதை பார்க்கறதுக்காக வந்து உள்ளே கிராஸ் பண்ணி போகிறாரு ஏவிஎம் இவர் நாகிரெட்டி. அந்த சமயத்தில் வந்து கண்ணதாசனை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, பள்ளி ரங்கநாதர் பள்ளி கொண்ட பாப்பில் படுத்துக்கிட்டு உக்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சாஞ்சிக்கிட்டு இது மாதிரிலாம் வந்து சாங்ஸுங்களை கொடுக்குற வழக்கம். டக்கு டக்குன்னு நோட்ஸ் எடுத்து எழுதிப்பாங்க. அது அப்புறம் அப்போ தான் இதுவாகும். இவர் பார்க்கும்போது என்ன இது இஷ்டத்துக்கு ஏன் இந்த மனுஷன் கொஞ்சம் கூட ஒரு பக்தி உணர்வே இல்லையே, பாடல்ங்கிறது உக்காந்துட்டு எழுதுவாங்க, இவர் என்ன நம்ம படுத்துக்கிட்டோம் சிரிச்சுக்கிட்டோம் உக்காந்துக்கிட்டோம் காலை நீட்டிக்கிட்டோம் எல்லாம் இது கூத்து அப்படின்னு சொல்லிட்டு தள்ள தள்ள அடிச்சுட்டு போயிட்டு ஒரு மாதிரி ஒரு மனசுக்குள்ளே வெக்ஸாரார் போல் இருக்கு நாகிரெட்டியார். அப்புறம் என்ன பண்ணுறாரு, சரி இமிடியேட்டாக ஆஃபீஸ் ரூமில் போய் உக்காந்துட்டோன்னா தன்னோட மேனேஜரை கூப்பிட்டு, இந்த பாருப்பா இங்கே வா, அந்த இவர் கவிஞர் யாரோ ஒருத்தர் உட்காந்துட்ருக்காரு, அவர் என்ன எழுதியிருக்காரு அந்த சீட்டை கொஞ்சம் எடுத்துகிட்டு வா, அவர் என்ன தான் எழுதியிருக்காரு காலையிலேருந்து அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரமாக சொல்லி அனுப்புகிறார். சரின்னு சொல்லிட்டு அவர் போய் ஃபஸ்ட்டு வந்து இவர்கிட்ட முதலாளி சொல்லும்போதே தெரிஞ்சிடுது அவருக்கு, ஓஹோ கண்ணதாசனோட ச இதை பார்த்து அவர் எப்படி உக்காந்துருக்காருன்னு பார்த்தோன்னே ரெட்டியாருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல இருக்கு, அதனால் அவர் வெக்ஸாகி தான் கேட்குறாரு போல இருக்கு, நம்ம அவர்கிட்ட அதை எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெ மெதுவாக தயங்கி, ஐயா கண்ணதாசன் பாட்டு எழுதுகிற பாணியே இதுதான், அவர் சொல்ல சொல்ல வந்து உதவியாளர்களாக வந்து எழுதிப்பாங்க, இது வந்து எப்போவுமே நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ கூட அவருக்கு கோபம் அடங்கவே இல்லை நாகிரெட்டியாருக்கு.
இப்படியெல்லாம் எழுதினா நல்லாவே வராது. லக்ஷ்மி கடாட்சமாக சரஸ்வதி கடாட்சமாக உக்காந்து எழுதினாலே வருது. என்ன இது, வியாச முனிவர்லேருந்து எல்லாம் உக்காந்துக்கிட்டு பயபக்தியாக தானே எழுதுவாங்க, என்ன அந்த ஆள் இஷ்டத்துக்கு எழுதுறான், நீயும் வேறு சப்பக்கட்டு கட்டுற அப்படின்னு சொல்லிட்டு நாகிரெட்டி சத்தம் போட்டிருக்காரு. போய் அந்த அந்த அவர் என்ன எழுதியிருக்காரு, இது வரலும் காலையிலேருந்து எழுதிட்டு இருக்காருல்ல அந்த ஆடு, என்ன எழுதியிருக்காரு, என்ன தான் கிழிச்சிருக்காரு பார்க்கலாம், போய் எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, போய் அந்த அவருக்கு கண்ணதாசன் என்ன எழுதியிருக்காரு அப்படிங்கிறத அந்த சீட்டை கொண்டு வந்து மேலாளர் கொடுக்குறாரு. அதை படித்து பார்க்குறாரு. படித்து பார்க்கும்போது இவ்வளோ நாள் கண்ணாப்பனான்னு கத்திட்டு இருந்த ஒரு மனுஷன் கப்சிப்புன்னு அடங்கி போயிட்டார். என்னன்னு காரணம்னா, அப்போ வந்து அவர் கொண்டு வந்து கொடுத்தது இந்த கலைமகள் கைப்பொருளே சாங்ஸு. சரி, இவருக்கு மேலாளருக்கா ஒரே பயம். சரி கொண்டு வந்து கொடுத்துட்டோன்னே இன்றைக்கி ஏதோ நடக்க போகுது, கவிஞர் வந்து இன்றைக்கி பேக்கப் தான், வேறு யாரோ வைக்கப்புறாரு ரெட்டியார் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தார். அப்புறமா பார்த்தாராம். பார்த்துட்டோன்னே என்ன பண்ணியிருக்காரு, வேறு ஒன்றுமே சொல்லலை, உடனே ஒரு ரெண்டு மூணு பேருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்னா, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு பெரிய சோஃபா, அப்புறம் அந்த இடத்துல ஒரு திண்டு, மெத்தை, இதெல்லாம் வந்து கவிஞருக்காக அழகாக வாங்கி போட்டு வச்சுருக்காங்க. சொல்கிறாரு, நாளையிலேருந்து அவர் பாட்டு எழுத வந்தாருன்னா இதெல்லாம் யூஸ் பண்ணிக்க சொல்லுங்கள், அவர் இஷ்டத்துக்கு எழுத சொல்லுங்கள். வெரி குட் வெரி குட், நான் என்னமோ நினச்சிட்டு இருந்தேன் அந்த ஆளை பற்றி. எனிவே ரொம்ப thanks. அவர் நான் இது மாதிரி கேட்டேன்னு கூட அவர்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, அவரை அவர் வழிக்கே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாராம். இது ஒரு பெருமையான ஒரு விஷயந்தான், ஒரு ஆச்சரியப்படத்தக்க விஷயமாகவும் நம்ம எல்லாருக்கும் தெரியுது. ஏன்னா ஆளை பார்த்து நம்ம எடை போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அதனால் நாகிரெட்டியாரே வியந்து போன அந்த பாடல், அவர் வந்து அந்த பாடலை பாருங்கள், அப்படி எவ்வளோ அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ, நிலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ, கலைமகள் கை பொருளே சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே, சத்தியம் தர்மங்கள் நிலை கட்டுமே, சத்தியம் தர்மங்கள் நிலை கட்டுமே, இது தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமே, கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ, எவ்வளோ அருமையான பாடல்கள் பாருங்கள். எத்தனை வருஷம் பொறுத்து அந்த பாடலை இன்றைக்கும் ரேடியோவில் வெளியில் எங்கன்னா கேட்டோம்னா, நான் ஒரு நிமிஷம் அந்த பாட்டை பாராமல் தெரிஞ்சிருந்தா கூட அதனோட இசையும் சுசீலா அம்மாவோட அந்த குரலும் கலைமகளே பாடுற ஒரு உணர்வை தான் எனக்கு அந்த பாட்டை வந்து ஏற்படுத்தும். எனக்குன்னு இல்லை, ஏன் உங்கள் எல்லாருக்கும் கூட அது ஏற்படுத்தியிருக்கும். கவிஞரே வந்து அடிக்கடி சொல்லுவாராம், சில காரியங்களை ஆற்ற வந்து கடவுள் வந்து மனுஷ ரூபத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் கவிஞரை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த கடவுள் வராமல் நாகிரெட்டியார் அன்றைக்கி அந்த சூழ்நிலையில் வந்தபோது கவிஞரை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு ஏற்ற அந்த வசதிகள்லாம் அந்த பாடுற ரூமில் ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதை என்னன்னு சொல்கிறது, தெய்வம் வந்து மனுஷ ரூபத்தில் வந்ததா கவிஞர் சொல்கிறாரு. அதனால தான் கலைமகள் வந்து நம்ம எல்லாரும் சொல்கிறோம், கலைமகள் வந்து கவிஞரே உங்களோட வாயிலா கவிதைகளை தமிழாக்க தமிழ் தமிழுக்காக படைத்து கொண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே அதை பற்றி ஸ்லாகிச்சு சொல்கிறோம். நாளைக்கு இன்னொரு பாடலை கவிஞர் பாடி இன்னொரு பாடலை உங்கள் அனைவரிடமிருந்து அதற்கான ஒரு நிகழ்வுகளையும் சுவையான அனுபவங்களையும் பகிர்ந்துக்கிறேன். அதுவரையில் உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ரமணா ரவி. பாய்.